அதாவது நம்முடைய மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் இன்னைக்கு ராஜ்யசபால கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நாப்பது நிமிஷம் பேசியிருக்காங்க அவன் எல்லாரும் பார்த்தோம் அதில் தர்மேந்திர பிரதான் அவர்கள் நேற்று லோக்சபால பேசும்பொழுது தெளிவா சொன்னாங்க நான் யாரையும் தவறா சொல்லல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை பத்தி நான் குறிப்பிட்டு பேசியிருக்கிறேன் ஆனா என்னுடைய சகோதரி கனிமொழி அவர்களுக்கு ஒருவேளை மனதில் ஏதாச்சும் சங்கடத்தை ஏற்படுத்திங்கன்னா நான் மன்னிப்பு கேட்கிறேன் அது வந்து தர்மேந்திர பிரதான் ஐயா அவனுடைய பெருந்தன்மையை காட்டுது அதே நேரத்துல எங்களை பொறுத்தவரை அவர் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டாம் தான் நான் நினைக்கிறேன் சொல்லலையே பெருந்தன்மையாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய அமைச்சர் ஐயா தர்மேந்திர பிரதான் அவர்கள் இன்னைக்கு ராஜ்யசபால சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா அக்கா மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு அக்கா கனிமொழி அக்கா அவனுடைய ரெண்டு செய்தி செய்தியை நேற்று நாங்கள் காமிச்சோம் அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் என்ன தமிழக மக்களை இன்சல்ட் போட்டிருக்காங்க இது ட்விட்டர் பக்கத்துல அவங்க ஸ்பீக்கருக்கு எழுதின கடிதத்தை பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டினுடைய எம்பிக்களை இன்சல்ட் பண்ணிட்டீங்க புது கதையா இருக்குது தமிழ்நாட்டினுடைய எம்பிக்களை பற்றி தவறாக யாராச்சும் பேசுறாங்க அல்லது சரியாக பேசுறாங்கன்னா அது எப்படி தமிழக மக்களின் மீது அடையாளமாக மாறும் அப்ப நம்ம தமிழகத்தினுடைய மாண்புமிகு துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை பத்தி தப்பா பேசுறாரு மேடைக்கு மேடை பிரதமரை பத்தி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவங்க தப்பா பேசுறாங்க அப்ப இந்திய மக்களை பத்தி தப்பா பேசுறாங்க எடுத்துக்கலாமா ஏன்னா இந்திய மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு தான் மோடி ஐயாவை தேர்ந்தெடுத்தாங்கன்னு அதனால இது வந்து என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய எம்பிக்கள் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் எதுவுமே தெரியாம எதுவுமே கிடைக்காம பாராளுமன்றத்தில் தர்மேந்திர பிரதான் ஐயா உண்மையா பேசுறாங்க அப்படிங்கறக்காக அதை திருச்சி பேசுறாங்க இன்னைக்கு இப்ப ராஜ்யசபால லோக்சபால அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதித்துறை அமைச்சர் இப்ப பேசுனாங்க அவங்க பேசும்பொழுது எதற்காக தமிழக எம்பிக்கள் வெளிநடப்பு செய்யணும் அவங்க என்ன சொன்னாங்க தமிழகத்துல கல்வியினுடைய தரம் குறைஞ்சிருக்கு அது அதிகாரப்பூர்வமாக டேட்டா சொல்லுது அதை எடுத்து சொல்லும் பொழுது எம்பிக்கள் எல்லாம் கோஷம் போட்டு வெளியே போறாங்க சோ பாராளுமன்றத்துல திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய எம்பிக்கள் உண்மையை கேட்பதற்கு தயாரா இல்ல யாராச்சும் பிஜேபியை சார்ந்தவர்கள் அமைச்சர்கள் உண்மையை சொன்னா உடனே அவங்க வெளிநடப்பு பண்றது வழக்கமா வச்சிருக்கிறாங்க இரண்டாவது இன்னைக்கு பிரதான ஐயா மிக தெளிவாக சொல்லி இருக்கிறாங்க அவையே நான் தவறாக நடத்தவில்லை அரசு தமிழகத்தினுடைய தலைமை செயலாளர் அவர்கள் புதிய கல்விக் கொள்கையில பி எம் பள்ளிக்கூடத்தில் ஏற்கனவே இருந்தோம் அதனால் இவர்கள் பிரதான ஐயாவை பற்றி தவறாக தொடர்ந்து பேசுவது திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களுடைய வாடிக்கை நான் என்ன கேட்கிறேன்னா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மன்னிப்பு நான் கேட்கிறேன் எதுக்கு இன்னைக்கு செங்கல்பட்டு நடந்த பொதுக்கூட்டத்தில் என்ன சொன்னாங்க மத்திய அரசு ஹிந்தியும் சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்க எதுங்க ஹிந்தி சமஸ்கிருதத்தை யார் திணிக்கிறாங்க ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் பத்து பொய் பேசினாங்க ஒரே மேடையில் ரெண்டு நிமிஷத்துல பத்து பொய் பேச முடியுமா ரெண்டு நிமிஷத்துல அதை எல்லாத்தையுமே நாங்க தொகுத்து எங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்கோம் பத்து பொய் ரெண்டு நிமிஷத்துல அந்த பத்து பொய்யை பேசினதுக்காக அரசியலமைப்பு சட்டத்தின்படி முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமோ தவிர உண்மையை பேசினா பிரதான ஐயா அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் எங்கண்ணே நீங்க சொல்லுங்கண்ணே

இவங்க பிரதமரை பற்றி தவறாக பேசும் பொழுது இந்திய மக்களை தவறா பேசுறாங்க நாங்க எடுத்துக்கலாமா அது அபத்தத்தினுடைய உச்சம் அதனால முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு செங்கல்பட்டு பொதுக்கூட்டத்தில் பேசி எந்த கருத்துமே ஏற்புடையது அல்ல இவங்க சண்டை போட்டு சண்டை போட்டு தமிழக அரசு என்ன சாதிக்க போறாங்க தமிழக மாணவ செல்வங்களுடைய கல்வித்திறனை குறைப்பதற்காகத்தான் அந்த சண்டை நடக்குதோ தவிர ஆக்கப்பூர்வமாக மாநில அரசு என்னங்க என்ன செய்யறாங்க நீங்களே சொல்லுங்க சரி அடுத்த விஷயம் என்ன நாளை மறுநாள் பதிமூன்றாம் தேதி தமிழகத்தினுடைய மூன்று மீனவ குரூப்புகள் வேற வேற இயக்கங்கள் ராமநாதபுரம் நாகப்பட்டினம் காரைக்கால் மாஹே எல்லா பகுதியிலிருந்தும் கூட குறிப்பாக புதுச்சேரி உட்பட்ட மீனவ சொந்தங்கள் தமிழக எல்லைப்பரப்புக்குட்பட்ட மீனவ சொந்தங்களை நாளை மறுநாள் சாய்ந்தரம் டெல்லிக்கு அழைச்சிட்டு போறோம் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் அவர்கள் வந்த உடனே முதல் வேலையா நம்முடைய மீனவ சொந்தங்களை சந்திக்கிறாங்க இதில் குறிப்பாக ராமேஸ்வரம் பகுதியில் உண்ணாவிரத போராட்டம் இருந்த மீனவச் சொந்தங்களையும் வர சொல்லியிருக்கோம் அதனுடைய தலைவர்கிட்ட நானே பர்சனலாக தொலைபேசியில் என்று காலை பேசி அண்ணா நீங்களும் வரணும் உங்களுடைய குறைகள் என்ன இருந்தாலும் அமைச்சர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கோம் அதேபோல தமிழகத்தினுடைய மீனவ பேரவைத் தலைவர் அண்ணன் அன்பழகன் அவர்களுக்கு தொலைபேசி மூலமாக அழைச்சி அண்ணன் நீங்களும் உங்கள் பிரதிநிதிகள் தமிழ்நாடு முழுவதும் புதுச்சேரி முழுவதும் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கோம் அவரும் வர்றாரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் போறோம் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு மீனவர்கள் தலைவர்களோட போய் நம்முடைய அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் ஐயா கிட்ட ஒரு நீண்ட நெடிய ஒரு ஒரு மீட்டிங் அங்கே நடக்க இருக்கு ஸோ நிச்சயமாக ஒரு நல்ல செய்தி வரும் என்கின்ற நம்பிக்கை நான் போறப்பெல்லாம் நல்ல செய்தி தான் கொடுத்துட்டு வர்றோம் இன்னைக்கு மீனவர் சொந்தங்கள் கேட்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டுகள் இருக்கு அது நம்ம மேல தவறில்ல அது இலங்கையில புது அதிபர் வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு எல்லா முயற்சியும் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் அதனால் இது ஆக்கப்பூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான ஒரு தீர்வை கொடுப்பதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம் அதுவும் பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் தெரியப்படுத்தலாம் இந்த போட்டுக்கு தானே அண்ணே இந்த போட்டுக்கு தானே அண்ணே கரெக்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அங்க சட்டத்தை மாத்திட்டாங்கன்னு ஒரு போட்டு மாட்டின உடனே அது அரசு உடைமை பண்ணிடுறாங்க அரசு உடைமை உடனே அது நேஷனல் அசெட் ஆஃப் ஸ்ரீலங்கா அதை ஆக்ஷன் பண்றாங்க நம்ம சண்டை போட்டு அந்த போட்டை ஆக்ஷன் பண்ணாம அரசுடமையை ஆக்காம தடுத்து வச்சிருக்கோம் ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுன்னா அந்த கனகேசன் துறையில் தான் எல்லாத்தையும் டவு பண்ணி வச்சிருக்காங்க அந்த போட் என்னன்னா தனிக்குள்ளே மூழ்கி போயிருது போன முறை பிரதமர் ஐயா போகும்பொழுது மஹிந்த ராஜபக்சே அவர்கள் ஒரு நூறு போட்டை மனிதாபிமான அடிப்படையில் ரிலீஸ் பண்ணாங்க அதனால் இந்த முறை தொடர்ந்து இலங்கை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று நான் நம்புகின்றேன் மத்திய அரசும் கூட அதனால் நிச்சயமாக மத்திய அரசை நம்ம வலியுறுத்த போறோம் அந்த பிடிபட்ட போட்டை விடணும் எல்லாமே மத்திய அரசு சப்சிடியில் நிறைய போட்டு இருக்குங்கண்ணா அதே போல மீனவச் சொந்தங்களும் கடுமையாக உழைத்து சம்பாதித்த பணம் இருக்கு அது திரும்ப வரணும் ரொம்ப நாள் நீங்க வீணா போய் சிங்க் ஆயிருதுங்கண்ணா அதுக்காகத்தான் இந்த தடவை பெரிய குழுவோட போறோம் பெரிய குழு தமிழகத்தினுடைய எல்லா மீனவ பரப்பு மீனவ பகுதி மீனவ சொந்தங்களை காட்டுற மாதிரி ஒரு குரூப்புங்கண்ணா நாகப்பட்டினம் ராமநாதபுரம் புதுச்சேரி எல்லாத்தையும் கூட்டிட்டு போறோம் அமைச்சர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தீர்வுக்கு பாரதிய ஜனதா கட்சி முன்னிருந்து ஒரு தீர்வை இரண்டு மூன்று நான் இதற்கு முன்பு இலங்கை அதிபர் ஐயா ரணில் விக்ரமசிங் அவர்கள் இருந்த பொழுது ஒரு சில பேச்சுவார்த்தைகளை இந்திய அரசு நடத்தியதாக நான் அறிகின்றேன் குறிப்பாக இலங்கை கடற்பகுதிக்குள்ள தமிழக மீனவர்கள் மீன் பிடிச்சாலும் அதுக்கு ஒரு லைசன்ஸ் கொடுக்க முடியுமா இதுக்கு ஒரு தீர்வு வேணும் கச்சத்தீவை திரும்ப எடுத்து இன்டர்நேஷ்னல் பார்டரை மாற்ற முடியுமா ஒரு தீர்வு இல்லை இலங்கை பார்டருக்குள்ளேயே போய் மீன் பிடிக்கலாம் ஒரு நாளைக்கு ஆயிரம் போட்டு ரெண்டாயிரம் போட்டு ஐயாயிரம் போட்டு அவங்க லைசன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா அந்த பணத்தை கட்டிட்டு உள்ளே போய் பிடிக்கலாமா இது போன்ற பல தீர்வுகள் பேசியிருப்பதாக பத்திரிகை மூலமாக நான் அண்ணா என்னை பொறுத்தவரை தீர்வை நோக்கி போனா தீர்வை நோக்கி போக வேண்டிய நேரம் அதே நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும் எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறாங்க தமிழ்நாட்டு மீனவர்கள் யாராச்சும் கைது பண்ணணும் வெளியிடக்கூடாது போட்ட சீஸ் பண்ணணும் யாரு இலங்கையில வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும் இதுல ஒரே கொள்கை தான் அப்படி இருக்காங்க அதனால் ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் பேச்சுவார்த்தை நடத்தி தான் ஒரு தீர்வுங்கன்னா அதே நேரத்துல இன்னொரு பக்கம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த அதிபர் வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு கைதுகள் அதிகமாக அதையும் நாம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருக்கோங்கன்னா குறிப்பா ஆளுகின்ற கட்சியை சார்ந்த நான் நம்முடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் ஐயா எழுதுன கடிதத்திலேயே ரொம்ப கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறோம் இந்த அதிபர் வந்த பிறகு காட்டாட்சி தான் அங்க நடக்குது மன்னார் பக்கத்துல பிடிக்கிறாங்க கன்னியாகுமரி பக்கம் போற போட்ட போரையும் போற போட்டையும் பிடிக்கிறாங்கன்னு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தீர்வோடு வருகின்றோம் அண்ணா இது ஒரு நாள் நடக்காது உங்களுக்கு தெரியும் அதன் பிறகு நம்முடைய பிரதமர் அவர்கள் இலங்கை போறதுக்கான வாய்ப்பு இருக்கு சமீபத்துல அதிகாரப்பூர்வமா எனக்கு தெரியாது அதனால் நிச்சயமாக ஒரு நல்ல சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கேன் ஏன்னா அந்த அதிபர் ஃபர்ஸ்ட் விசிட் இந்தியாவுக்கு வந்தார் நம்ம பிரதமர் அவர்களும் இலங்கைக்கு போனாங்கன்னா ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை நிலவும் அதை பயன்படுத்தி நாம சாதகமாக ஸ்கேம் எங்களை பொறுத்தவரை மேற்கட்ட தகவல்கள் நிறைய மேற்கட்ட தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல பிளாக் மணி இந்த லிக்கர் கம்பெனிகள் மூலமா திரும்ப ரீஃபனல் ஆயிருக்கு இந்த லிக்கர் கம்பெனிகள் ஒரு பக்கம் டாஸ்மார்க் ஒரு பக்கம் டாஸ்மார்க்ல இருக்கிறவங்க எந்தெந்த லிக்கர் கம்பெனிக்கு ஸ்டாக் கொடுக்கணும் முடிவு பண்றாங்க அது எவ்வளவு ஓப்பனில் வரணும் எவ்வளவு வந்து செகண்ட் ஹேண்ட்ல வரணும் முடிவு பண்ணுறாங்க செகண்ட் ஹேண்ட்ல வர்றதுக்கு டேக்ஸ் இல்லை இல்லை சந்துக்கடையில் விற்கிறாங்க ஸோ கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இதில் பிளாக் மணி ஜென்ரேட் பண்ணி திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு போயிருக்கு இது டெல்லியில் இதே மாடல் ட்ரை பண்ணாங்க சத்தீஸ்கர்ல இதே மாடல் ட்ரை பண்ணாங்க டெல்லியில் முதலமைச்சர் உட்பட சிறைக்கு போனாங்க சத்தீஸ்கரில் முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்து சோதனை நடந்துச்சு அதனால தமிழகத்தை பொறுத்தவரை இடி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கிட்டோம் இன்னைக்கு நானும் பத்திரிக்கை செய்தியை பார்த்து தான் நான் உங்களுக்கு சொல்றேங்கன்னா அதிகாரப்பூர்வமாக இடி அவர்கள் தெரிவிக்கட்டும் ஆனா ரைடு என்ன சில இடத்துல முடியாம இருக்குன்னு நான் பத்திரிக்கை செய்தியில பார்த்தேன் நிச்சயமாக டெல்லியை விட சத்தீஸ்கரை விட சென்னை லிக்கர் ஸ்கேம் அது இரண்டையும் தூக்கி சாப்பிடும் அளவுக்கு மிகப்பெரியதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம் மிகவும் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கக்கூடிய நிலையில மத்திய அரசு அவங்களுக்கு நிவாரணம் வழங்கக்கூடிய வாய்ப்பு ஏதாவது இருக்கு அண்ணே இந்த முறை நாங்கள் போகும் அதையும் பேச போறோங்க அண்ணே காரணம் உங்களுக்கு தெரியும் இலங்கை சிறையில் வந்து அவர்கள் பிடிபட்ட பிறகு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் இலங்கை பணம் வந்து அபராதமாக விதிக்கிறாங்க செகண்ட் ஆஃப் டைம் அஃபண்டாக இருந்தால் அது இந்திய பணத்தில் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அது இப்போதைக்கு வந்து மீனவ சொந்தங்கள் அவங்க தான் அதை கட்டுறாங்க மற்றபடி நம்முடைய இந்திய அரசு மோடி ஐயா தான் அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கூட்டிகிட்டு வர்றாங்க அது ஒரு பக்கம் நிக்கை நாங்க சில கோரிக்கைகள் எடுத்துட்டு போறோம் அவங்களுக்கு அங்க நடக்கக்கூடிய ஃபைன வந்து எம்பசி மூலமாக கட்டுவதற்கு முயற்சி எடுக்க முடியுமா அதே அதேபோல அந்த போட்டைல இம்பவுண்ட் ஆன பிறகு அவங்களுக்கு வேற ஏதாவது பண்ணலாமான்னு நிறைய இடத்துல வாழ்வாதாரம் இருக்குங்கன்னா அதை உயர்த்த முடியுமா வேறு விதத்துல ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கற ஒரு பெரிய குரூப்போட போறோம் சோ பேச்சுவார்த்தை நடத்துவாங்கண்ணா ஜனநாயகம் இல்லைன்னா ஜனநாயகம் எப்பவுமே பேச்சுவார்த்தை தானே நடத்தி நடத்தி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிப்பங்க सीमा சந்திச்சிருக்கீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க ஃபைட் பண்ணுங்கன்னு நண்பர் நல்ல நண்பர் ஸ்ட்ராங்கா இருக்கணும் என்னடா அதுவுதே ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நீங்கள் திராவிட கட்சிகளை எதிர்க்கிறீங்கன்னா பலமுனை தாக்குதல் வரும் குறிப்பாக பெரியார் அவங்களை கையில் எடுத்தீங்கன்னா பல முனையிலருந்து தாக்குவாங்க பர்சனல் லைஃப் உள்ளே போவாங்க காவல்துறையினுடைய அத்துமீறலை பார்த்தோம் ஒரு மனிதனை தொடர்ந்து நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் ஒரு இடத்துல வந்து மனது சோர்வடையும் ஆனால் அண்ணன் சீமான் அவர்களுக்கு சொன்னேன் உங்க பாதையில நீங்க போயிட்டே இருங்கன்னா எங்களுக்கும் அவருக்கும் எங்களுக்கும் அவருக்கும் நேரெதிர் கொள்கைகள் இருந்தாலும் கூட அவர் பாரதிய ஜனதா கட்சியை நிறைய இடத்துல விமர்சனம் செய்தாலும் கூட பிரதமர் அவர்களை விமர்சனம் செய்தாலும் கூட அடிப்படையில தமிழக அரசியல் களத்துல திராவிட கட்சிகளை எதிர்த்து துணிவாக நின்று கொண்டிருக்கின்றார் அதனால அவர் துணிவா இருக்கணும் அவருடைய பாதையில் அவர் போட்டு எங்க பாதியில் நாங்க போறோம் ஏன்னா இந்த விஷயம் எல்லாம் சோர்வடைய செய்யுங்கன்னா தனிப்பட்ட தாக்குதல்கள் ஒரு மனிதனை வந்து அந்தரங்க விஷயங்கள் குறிப்பாக காவல்துறை வீட்டுக்குள்ள போனது அது காட்சி ஊடகத்தில் நாம் எல்லாமே பார்த்தோம் தொடர்ச்சியா நடக்கும் பொழுது அது யாராக இருந்தாலும் கூட ஏற்படும் சீமான கல்யாண பார்க்கும் பொழுது ஒரு வார்த்தை தைரியமா இருங்க உங்க அரசியல் பாதையில் அடிப்படையில ஒரு அரசியல் நாகரீகங்கண்ணா கட்சிகள் கோட்பாடுகள் வேறு வேறு இருந்தாலும் கூட அவரும் தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை செய்யணும்னு தான் நினைக்கிறாங்க ஒரு அரசியல் நாகரீகமா தான் அத பாக்குறேன் அது மீடியா நண்பர்கள் எப்படி எல்லாம் அதை ரெக்கார்ட் பண்றீங்கன்னு ஆச்சரியமா இருக்கு ரெக்கார்ட் பண்றீங்க தமிழ்நாடு நம்ம சொந்தங்க நன்றி அண்ணா சாப்பிட்டு போங்கண்ணா தேங்க்யூ அண்ணா